முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு மாணத்திண்ட பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறது ரெண்டு துறை தான் ஒன்று விவசாயத்துறையாக இருக்கும் ரெண்டாவது வந்து மீன்பிடித்துறையாக இருக்கும் ஆனால் அதிக குறைவாக வந்து அவர்களுடைய குரல் கேட்கப்படுறதும் இந்த ரெண்டு துறை தான் அதாவது விவசாயத்துறையும் நாங்கள் மருத்துவத்துறை எடுத்து பார்த்தா எல்லாருமே மருத்துவத்துறை பற்றி கதைப்போம் சட்டத்துறையை பற்றி கதைப்போம் ஆனால் ஒரு மீனவர் பிரச்சனையோ அல்லது வந்து ஒரு விவசாயிந்த பிரச்சனையோ கதைக்கிறது வந்து சரியான குறைவு எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கணக்கு அழைப்புகள் வந்து கொண்டு இருந்தது டாக்டர் எங்கே இறங்குதுறைக்கு வந்து பிரச்சனை இல்லை கதையும் கதையங்கோண்டு அப்போ நான் யோசனை சொன்னால் அதற்கு பொறுப்பான சம்மான நிலத்தின்ட தலைவரோட தலைவர்களோட கதைச்சி அவர்களுடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொரு ஒரு இறங்கு துறையிலையும் போய் பார்க்கணுன்றதைக்காண்டி அது சம்மந்தமாக நான் இப்போ அஞ்சு உண்டு அவடை அஞ்சு பிரதேசங்கள் பொறுப்பாக இருக்கிற சம்மான தலைவர்களுடைய நம்பர்ஸ் எடுத்துருக்கு இப்போ உண்மையாக என்னென்னு சொன்னால் வடக்கு மாண இப்போ வடக்கு பொறுத்த வரைக்கும் கட்சியமான நிதி வந்து முக்கியமான சபை கூட ஆகும் அல்லது புரொவின்ஷியல் டெவலப்மெண்ட் பண்ட்ரென்னு சொல்லி கட்சியகமான ஹாஸ் வந்து ஒதுக்கப்படுறது ஆனால் அதில் ப்ரொஜெக்டர்களும் நடக்கிறது ஸ்பெண்ட் பண்ணுறவ நூறு விதம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கிறேன் நூறு வீதம் பௌதீக முன்னேற்றம் எல்லாம் சொல்கிறவ அதில் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதால் அந்த உண்மையான மக்களோட பிரச்சனைகள் தீர்க்கப்படுதான்னு கேட்டால் கேள்விக்குறி இப்போ உதாரணதியோட கதைக்கேக்க தான் எனக்கு விளங்குது இப்போ நான் இது இந்த கதைக்கு கொண்டிருக்கிற பில்டிங் கூட கிட்டத்தட்ட நூறு பேருடம் ஓ ஒன்பது வருடங்கள் பழமையான ஒரு பில்டிங்கில் தான் இந்த அவருடைய சமாசங்கள் மற்றது சம்மேளனங்கள் நடந்து கொண்டிருக்கு உண்மையாக அடுத்து பார்த்தா நாங்கள் நினைக்கிறது நாங்கள் எல்லாம் படிச்சாங்க எங்களுக்கு தான் அறிவு கூட என்று ஆனால் நான் இவரோட கதை சேர்ந்து ஒரு கொஞ்சம் நிமிஷத்தில் ஒரு டென் மினிட்ஸில் நான் படித்து கொண்ட விஷயம் வந்து கூட ஒரு மருத்தத் துறையில் இருந்து போட்டு இவரோட விஷயம் கதை கேட்கல எனக்கு சரியான ஆச்சரியமே ஆச்சரியமா இருக்கிறேன் சொன்னால் அவர்களுடைய அறிவு வந்து நான் நினைக்கிறேன்னு ஒரு அரசியல்வாதியாக வரக்கூடிய முழு அறிவு வந்து உண்மையாகவே இவர்ட்ட தான் இருக்குது நாங்கள் உண்மையாக ஒரு இவரோடைய வயசு வழியில் கதைக்கிறமே இல்லை நாங்கள் சும்மா நியூஸ்ல ஆஃபீஸில் பார்க்குறது அவ ஸ்ட்ரைக் பண்ணினோம் இங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணினோம் ஆனால் உண்மையான பிரச்சனைகள் வந்து அங்கே இருந்து தான் நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும் அப்போ எங்களுடைய கடல்துறை அமைச்சர் வந்து கடல் கடல்சார் அமைச்சர் வந்து எங்களுடைய சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் வடக்கு மாகாணத்துக்கு உரிய அமைச்சராகவும் அவர் இருக்கிறவர் முதல் நாங்கள் அப்படித்தான் நாங்கள் அமைச்சர் டாக்டர் சிவானந்தாவை ஆனால் என்னென்றால் அந்த நடந்த டைம்லையும் சரி இப்போ நடந்த டைம்லையும் சரி மக்களுடைய குறைகள் என்ன நடக்கும் தான் கேள்விக்குரிய இப்போ நான் பார்த்தேன்னு சொன்னால் எதிர்கட்சியும் இல்லாமல் ஆளுங்கட்சியும் இல்லாமல் ஒரு மக்களோட பிரதிநிதியாக இவர்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து எவங்களுடைய அமைச்சரோட குடும்பமாக இருந்தால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வடக்கு அவர் வந்து வடக்கு பொறுப்பான ஆள் இல்லை அவர் வந்து ஒரு இலங்கைக்கு பொறுப்பான ஜாழ்ப்பாண ஒரு அமைச்சர் அப்போ ஜாழ்ப்பாணத்திலையும் இருக்கும் கிளிநொச்சியும் உள்ள தீவு மற்றது மன்னர் இவ்வளோ இடங்களிலும் உள்ள கடற்தொழிலாளர்கள பிரச்சனைகளை தொகுத்து ஒரு ப்ராஜெக்ட் அப்போ நான் எல்லா மீட்டிங்கள்லையும் போய் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்க கூடாது உங்களுக்கு மாஸ்டர் பிளான் இருக்கா மாஸ்டர் பிளான் இருக்கானு கேட்குறது மட்டும் உடை நின்று விடாமல் அதை நான் தயாரித்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானையும் எடுத்து அதை டெண்டையும் அமல்கம் மேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வரணும் பண்ணுறான் இந்த ஆசை குற்றங்களை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு எம்பி வரன்னு சொன்னால் யாரும் எம்பியாக வரலாம் ஆனால் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சு நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் என்ன கழிச்சு கேட்டீங்கன்னா நான் அந்த டைமில் எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கக்கூடாது அதனால் நான் ஜோதிச்சு நான் சொன்னால் டிஃபெக்ட் இருக்கின்றது தெரிஞ்ச பிறகும் நாங்கள் திருப்பி திருப்பி குற்றங்களை கண்டுபிடிக்கிறத விட நானாகவே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு ப்ரொபோசல் ஒன்றை எனக்கு தெரிஞ்ச ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களோ அல்லது சம்மந்தமான ஆக்களோடு சேர்ந்து அந்த குறைகளை ப்ரையோர்டைஸ் பண்ணி அதை வந்து இந்த முறை இந்த முறை பட்ஜெட்டில் முக்கியமாக இந்த முறை அரசாங்கத்தின் பாராளுமன்ற நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் விவாதங்களில் வந்து கதைச்சு அது சம்பந்தமான எங்களுடைய வடக்கு மாவட்டத்துக்கு நாங்கள் என்னென்ன பெற்றுக் கொடுக்கலுமன்றதை பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லை அவர்கள் முழுசாக பாவிக்கணுமான்றதையும் பார்த்து அதுக்கு பிறகு பாவிக்காட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம் இப்போ நாங்கள் போன வருஷம் நடந்ததை இந்த வருஷம் கேள்வி கேட்கறதுல பிரியோசனமும் இல்லை அதற்காக இவரோட வந்து காட்சினா உண்மையாகவே எனக்கு சரியான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கணும் அவருடைய நொலேஜ் வந்து சரியான கூட அவர்களுடைய துறை சார்ந்த நொலைஜ் வந்து அவர்களுடைய அமைச்சர்களோட கூடுன்றதான் என்ன என்ன பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்குரிய நொலேஜ் அவைக்கு இருக்குது அதை நாங்கள் ஜூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணி நான் நினைக்கிறேன் இது சம்மந்தமான ப்ரொஜெக்ட்டு தான் ட்ரை பண்ணிக்கொண்டிருக்கோம் எழுதி அதை இந்த மாதிரி வடக்கமான சபையில் ஆளுநருக்கும் மற்றது ஜிஐக்கும் அதை கொடுத்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு இன்னொரு ஃபைவ் இயர்ஸுக்குரிய கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு கிரியேட் பண்ணுறது அதை ஃபைவ் இயர்ஸ் தான் நான் இருக்க போகிறேன் ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு செய்ய வேண்டியது தான் அவரோட தொடர்பு ஒன்று கதைச்சு நான் தனித்தனி அழைப்புகளை ஏற்கொண்டு எல்லாத்துக்கும் பயிலளிக்கிறத விட அவரோட துறசார்ந்தவரோட கதை கொண்டிருக்கு அது சம்மந்தமாக என்னை வரவழைச்சி பவ்யமாக தங்களுடைய பிள்ளை மாதிரி எனக்கு எல்லா விஷயத்தையும் விளங்கப்படுத்தியுமே ஒரு மருத்துவத்துறையிலேருந்து எனக்கு இதில் வந்து புதுசாக இருக்கிறபடியாக என்னதையும் விளங்கப்படுத்தினால என்னால் இப்போ அது சம்மந்தமாக மேலதிகமாக என்னென்ன செய்யணுமோ அதில் செய்யக்கூடியா இருக்குது அது சம்மந்தமாக என்ன அன்போட வரவேற்று உபசரித்து இதுக்குரிய முழு இன்புட்டையும் தந்த தலைவர் பொருளாளர் மற்றது எந்தெந்த சம்மந்தப்பட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் இது சம்பந்தமான ஃபுல் கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் என்னோட ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயோ நாங்கள் பாராளுமன்றத்தில் நடக்க போகிற நிதி ஒதுக்கீடு விவாதங்களுக்கு முன்னம் நான் வந்து அதை பொதுமக்கள்கிட்ட பாடுறதுக்காகவும் அது தவிர ஆளுநருக்கும் கொடுப்பேன்னு நினைக்கிறேன் தேங்க் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்று அறுபதுகளில் இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மார் சொன்னால் அதே வசனத்தை சொல்கிறேன் பேச்சுவார்த்தையெல்லாம் நிற்கிற ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதப்படுத்துற என்னால் இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணுமென்னு எனக்கு தெரியலை பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம்னான் கதப்பென் அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளவனும் நூற்றி ஐம்பத்தொம்பது அங்கே தவிர இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்மந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும் அந்தக்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது ஆனால் இதில் வந்து எங்கண்ட கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்டில் எங்கண்ட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும் என்றது கேள்விக்குறி ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன் அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்க போவதில்லை அவர்களோட ஒரு இது சம்பந்தமான திட்டமான முடிவுகளை எடுக்கணுமென்ற மற்ற எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு அதாவது மூன்று எம்பி மாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியாக தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும் ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்வ நம்பிக்கை என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு ஒரு முடிவொன்ற தேசிய அரசாங்கம் வெகு சீக்கிரத்தில் எடுக்கும்ன்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன் தமிழ்நாட்டு அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்று இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகளில் இருந்து முக்கியமான ஒரு காரணம் அமைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை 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 என்ற அது நம்முடைய அண்ணன் சொன்ன அதே வசனத்தை பேச்சுவார்த்தை தான் நிற்கிறது அப்படியே எந்த முடிவும் எடுத்ததாக இருந்தது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரிவினத்தை படுத்துகிற இன்னால் இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியல பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம் தான் கருத்தன் அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து என்னுடைய என்டிபி அரசாங்கத்துக்கு இருக்குது நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் நூற்றி ஐம்பத்தொம்பது அங்கத்தவர்கள் இருக்கபடியா நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி அதாவது வந்து என்னுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூர்ணமான சட்டத்தை எந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும் அன்றைக்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது ஆனால் இதில் வந்து இந்த கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்ட்ல ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நிலம் சார்ந்து போகும் என்றது கேள்விக்குறி ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன் அரசாங்கம் சார்பாக நான் ஒரு இது சம்பந்தமான திட்டமான முடிவுகள் எடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு அதாவது மூன்று எம்பி மாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்தை இருக்கிற வழியா தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்கணும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இல்லைன்னு சொன்னால் சொன்னா வாக்குறுதிகள் காட்டில் பறந்தவர்கள் நிலைமைக்கு கொண்டு பெறும் ஆனால் அதற்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்று கூட நம்பிக்கை என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழக பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்கிறது அதனால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்ப்பேன் மக்களுக்கு <laughs> <laughs>

இப்ப நூத்தி முப்பது வடகளுக்கு மேல மயின் முடிஞ்சதும் நாங்கள் என்னத்த விளம்பரம் எங்களோட கடற்படை வினாங்கி வருஷத்துல நூறு இருந்தால் அவைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும் மற்றது அதை அதை செய்து கொண்டு வந்தாலும் எங்களுக்கு போதை அவங்களோட பேசுறதுக்கு பிரியோஜனம் இந்தியா நெடுகளும் பேச்சுவார்த்தை என்ற போர்வையில் மற்றது அதற்கு நம்மளுக்கு

என்னத்த இந்த சொத்துக்களை அழைச்சு இன்றைக்கு நாங்கள் நிற்கலியா நிற்கிறோம் இது மக்களிட சொத்து அதாவது யாழ்ப்பாணம் படத்தொழிலாளிகிட்ட சொத்து பெரும்பாலும் அழைக்கப்பட்டு யுத்த தான் ஆனா அதை புனரமைச்சு தாறதுக்கோ செயல்படுத்துறதுக்கோ எங்கள நிலைமையும் அப்படி எங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களும்

அவினு செய்ய இந்த சீனோர்க்குள்ள காரணம அது வந்து உங்களுக்கு உரியது அந்த சாங்கம் இதுல ஆர் அமைச்சர் வரையினமோ அரங்கிடலாம் இந்த சீனோர்க்கு காரணமிருக்குது இந்த புறலாரும் இருக்கு புறலா தான் அந்த வலை கம்பெனி அந்த வலைங்கி அது தான் நாங்கள் உங்களுக்கு பாலி கொடுக்கனோம் அந்த வலைக்கு வந்து பாவிஸ்ட் ஜான் நட்டல 105 ஜப்பான்ல

ஆனா நாங்களும் அப்ப என்ன செய்யணும் இந்த தலைவர்கிட்ட கேட்க அப்படி செய்யுதுடா அவர் செய்யுதுடா சரியா ஒரு நாளை கொள்கையோட கணேஜி கொடுத்தபடியா செலவான வருடங்களும் இப்ப வில உறைஞ்ச வருடம் கொண்டு தான் கடந்ததான் கிடைக்கும் நான் நீ அவன் இல்ல இந்தியாவுக்கு விதை நாங்களும் உண்டு வித்து நாங்க இன்னக்கு இந்தியாவுல சார் நாங்கள் பெரியவர்கள் அப்போ வித்த காரணமாக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்கே வந்து இருந்தாங்க இருந்த காலத்து இதை எங்களால் திருப்பி அதை முட்டமைக்க முடியாது முடியா போனால் எங்களுடைய நாங்கள் கருத்து துறையிலே இருக்கோம் சின்ன படக வச்சு தான் பொருளாதாரம் வச்சு நல்ல இயக்கி கொண்டு நல்லா அரசாங்கம் ஒன்று வந்தது மைத்திரி பாலு அப்போ இல்லை இதை புனரமைச்சுங்கிறது காரணம் சொல்லி போட்டுது இன்றைக்கு அதை புனரமைச்சு போட்டு

அப்போ அதாவது இந்த மக்கள் சரியான துன்பப்படுத்து இந்த காவல் எங்களுக்கே இல்லாமல் போகிற கட்டத்துக்கு வந்து நாங்கள் என்ன இடம் நூற்றுக்கு அறுபது தான் சங்கம் இருக்கு காற்றுக்கு அடிச்சு சார் சங்கம் இதுவரை நாங்கள் பொம்பல் பண்ணி ஒரு தரும் வந்து பார்த்துட்டு கடத்தல சங்கமெல்லாம் பறந்துட்டு ஒரு நிறுவனம் நாங்கள் சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் வரது ஒரு தரம் வந்து இது வரையில் பார்க்கலாம்

இப்போ நான் இருப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் மணிக்கு புதுசாக அடுத்த நிதி ஒழுக்கப்படப்போம் இப்போ இந்த நிதி ஒதுக்கப்படணுன்னா ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் இந்த பாராளுமன்றத்தில் நிதி ஒதுக்கீடு சம்பந்தமான அப்போ முக்கியமாக கலைக்கப்படுகிற சுகாதாரத்துறை நான் தலைப்பன் விவசாயத்துறையின் முக்கியமான கைவிடுப்பேன் கல்வி அடுத்தது சட்டமன்றத்துறை வந்து பழமையாக பெரிய கலைப்பேன் மும்பந்த முழு பிரச்சனையும் கூடிக்கொண்டு பார்க்கலாம் எல்லா சுரம்பி யாழ்ப்பாந்த சட்டம் இருக்கிறவங்களை அவ்வளவு சமாசங்களில் வீட்டில் பார்க்க முடியும் அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன டெவலப் பண்ணணும் அதெல்லாம் பார்க்க முடியாது ஒரு டொக்குமெண்ட் பண்ணி கொடு அதுக்கப்புறம் ப்ரொபோசலராக எழுது நாங்கள் அரசாங்க அதிபர்களாக வந்து கொடுப்போம் அதே நேரம் இதுக்கு எவ்வளோ வேண்ட போஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி கொடுக்கணும் நிதி ஒரு நேரம் அமைச்சர்கள் வெளி பிரதேசங்களை நோக்கி நிதி பார்த்து வருது பார்ட்டல் வருதுன்னு சொல்கிறேன் அதுக்கு நாங்கள் ஏதாவது ப்ரொபோசலராக கொடுப்போம்